வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளி கல்வியங்காடு ஞானபாஸ்கரோதய கலாச்சார ஒன்றியத்தின் ஒன்று கூடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது அஹ், சிறுவர்கள் விளையாட்டு, இந்த கள்ளியங்காடு ஞானபாஸ்கர சங்கத்தின் அஹ், ஒன்று கூடலில் இடம்பெறுகின்ற சாப்பாட்டுக்கள், அஹ், கலந்துரையாடல்கள் பற்றிய இந்த காணொளி. வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
நீங்க கதைக்கிறீங்க, உங்களோட கதைக்கணும்.
ஆ அட்டன் பண்ணாங்கள் எடுக்க தானே. ஹலோ, கள்ளியங்காட்டின் ஒன்று கூடல் இப்போ எத்தனை வருஷமாக நடக்குது, என்ன நடக்குது சொல்லுங்க.
க கல்வியங் கல்வியங்காட்டில் எங்களோட மக்கள் அவ்வளோ ஒற்றுமையாக அவ்வளோ சனம் வந்திருக்குது.
ஆ
ஒவ்வொ ஒவ்வொரு இயரும் ஒவ்வொரு மாதிரி நல்ல மாதிரி செய்கிறாங்க.
ம்
நீங்கள் என்ன கேட்டாலும் தருவாங்க.
மைக்கா கிட்ட பிடிங்க. ஆ கொஞ்சம்.
ஐயோ, அது அது எங்க இருந்தாலும் கதை.
சரி சரி, விட்டு. என்ன வேணா கொஞ்சம் காசு கடனா வேணலாம்.
நீங்க நீங்க இல்ல, நீங்க சாப்பாடோ என்னவும் தருவாங்க.
அதான் விஷயத்தை சொல்லுங்க. சொல்லுங்க. இப்போ இங்கே உங்களை இப்போ திடீரென்று வீட்டுக்கு ஆறு மாதம் குளிருக்க இருக்கிறது, இங்கே வந்து எல்லாரும் சந்திக்க எப்படி இருக்கு?
நோ நோ நோ, நாங்கள் வீட்டுக்கு இருக்கிற இல்லை, நாங்கள் சீனியர் சென்டர் போகிறோம். நாங்கள் சீனியர் சென்டர் போகிறபடியா ஒவ்வொரு ஒன் டே ட்ரிப் போவோம்.
ஓ, தெரியும் தெரியும். ஆ, அதுதான்.
முழுத்திலும் எல்லாம் உறவுகள், ஒன்றும் ஒன்றும் அடுத்தது இல்லை.
ஆ
நல்லா என்ஜாய் பண்ண வந்திருக்கிறோம், அது உண்டு.
ம் ம் ஆ ஓகே.
எல்லாம் என்ஜாய் பண்ணுறபடியா ஓகே ஓகே.
இந்த வெதரன் வெதரன் நல்லா இருக்கு.
ஆ, எல்லாரும் வந்து நல்லா இருக்கு. எல்லாரும் விட்டு கொடுக்குதா என்ன?
ஆமாம்.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததே.
நான் ஓகே, நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கு இந்த ஒன்று? ஆ
நான் கல்வியங்காடு குப்ளான் ரெண்டுக்கும் சேர்ந்த ஆள்.
ம்
இந்த முறை குப்ளானில் ஒன்று கூடல் நடந்தது. அந்த மாதிரி என் குப்ளான் ஆக்களை எல்லாரையும் சந்தித்தேன்.
ஆமாம்.
அந்த மாதிரி என்ஜாய் பண்ணினேன்.
ஆ
இப்போ இங்கே வந்திருக்கிறேன். என் ஆக்கள் அத்தனை பேரையும்.
ம்
இப்போ என்னோட மகனும் வந்து நிற்கிறார் டென்மார்க்கில் இருந்து.
ஆ ரைட் ரைட்.
ஓ, ரெண்டாவது மகன். அப்போ அவரும் எல்லாரையும் பார்க்கணுமெண்டு அவரையும் கூட்டி கொண்டு வந்து எல்லா இடமும் காட்டி அந்த மாதிரி நல்ல சாப்பாடு.
ம்
ஆனால் ஊரைத்தான் விரும்புகிறோம்.
ஆ ஆ போயிட்டு வரலாம் தானே ஒருக்கா?
ஊரை தாய்நாடு. ஆ, போன இயர் போனான், போய் போய் வந்தேன் நான்.
போனீங்க. ரைட்.
ஆனால் இயலாது, வயசு போயிட்டுது ஐயா, எண்பத்தி ரெண்டு வயசாச்சு, அது முடியாது.
ஆ ஓ ஆமாம். ம்
இருந்தும் போன இயர் போய் இருக்கா பார்த்துட்டு வந்தேன் நான்.
ஆ அப்படி அந்த தோட்டங்கள் எல்லாம் பிராயடி தோட்டங்கள் அப்படி இருக்கு?
எல்லாம் அந்தபடி இருக்குது.
ஆ ஆ ரைட்.
இன்னுமே என் காணியல் விலைப்படலை. அதில் பெனால பிறப்பு இருக்குது ரோட்டுக்கரையில். யாரும் விசாரித்தா சொல்லி வாங்குறதுக்கு.
ஆ ஓகே. இஞ்சால என்ன கூழுக்கா பிளாக்கோட்டை? ஆ ஜெயா கூழுக்கா பிளாக்கோட்டை. ஆ யார் நிற்கிறேன்னு பாருங்க, ஜெயா நிற்கிறா.
அவர்தான் எங்கிற வீர தளபதி.
ஆ அவள் தான் கூழாச்ச போகிறா.
எங்களை மோகனே தான் நாங்கள் இன்றைக்கு
இல்லை வச்சி கறி போகுது. இல்லை ஹொட்டோக் போட்டுங்க. எப்படி என்ன ஹொட்டோக்கள் எப்படி போகுது?
எல்லாம் நல்லா போகுது.
ஆ சொல்லுங்க. இங்கே ரெண்டு பேர் ஹொட்டோக்லேயே நிற்கிறேன், பாவுக்கே போட்டு வந்து நிற்கிறேன். ஆ அப்போ அப்போ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணா இல்லை அவ்வளோ?
இல்லை இல்லை வேலைக்கு இன்றைய காலமே வந்து எல்லாம் தொடங்கிட்டோம்.
ஆ ஆ
எல்லாம் நல்லா போகுது. காலம் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது, இப்போ ஹோட்டல் போகுது.
ஆ பிரேக்ஃபாஸ்ட் என்ன போட்டேன்?
ஏன் பிரேக்ஃபாஸ்ட் ரோஸ் பானம், முட்டை பொரியல் எல்லாம் போட்டு அதை விட Cake
ஆ right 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 okay. ஆ சரி.
எல்லாம் வந்தது.
ஆ
இது
ஆ ரைட் ரைட்.
கரண்டி கரண்டி கதை எடுத்து விடுங்க. ஒன்றை தான் விட்டுருங்க, மெட்டாவெல்லாம் இங்கே சோதியா.
இவர் என்ன மாதிரி இருவாளியால் இங்கே நிற்கிறார் கல்யாங்காட்டில்?
ஐயா ஐயா நாங்கள் கல்யாணம்
சொல்லுங்க, எப்படி கல்வியங்காடு ஒன்று கூடல் போகுது? இனிப்பு
இது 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 எது இனிப்பு இல்லாண்ட?
எது இனிப்பு இல்லாத? எல்லாமே ஓகே.
இந்த கடையில இனிப்பு இல்லாத ஒன்றும் இல்லை, எல்லாம்.
சொல்லுங்க, எப்படி இந்த கல்வியங்காடு ஒன்று கூடல் போகுது?
ம் இன்றைக்கு இந்த கல்லியங்காட்டு ஒன்று கூட தம்பி எங்களுடைய இந்த வாலிபர் ஒரு டீம் வந்து இதுக்கு ஃபுல்லாக செயல்படுதப்போ அது ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான விஷயம். நாங்கள் மொன்றியார்லேருந்து வந்திருக்கிறோம் மொன்றியார்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ அப்போ நாங்களே அங்கேருந்து மெனக்கெட்டு வரோம்னு சொன்னால் இந்த சிறப்பு நீங்கள் யூடியூப் செய்கிறவங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதனால் ஒரு பிரபலிக்கமான ஒரு இது எங்களுடைய புவனேந்திரன் அவரே முறை மேடம் புவனேந்திரன் என்றவர் எங்களுடைய கல்லியங்காடு இதில் வந்து திருமணம் செய்தவர். ஆனால் எங்களோட கல்லியங்காட்டு மக்களை விட அவர் ஒரு உத்வேகமாக எங்களோட கல்லியங்காட்டு முன்னேற்றத்துக்காக உழைச்ச ஒரு ஆள். அப்போ அவர் அவரையும் நாங்கள் இதில் கடமையில் வாழ்த்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதே போல் கள்ளியங்காட்டு மக்களுக்கும் இருக்குது. உண்மையில் இன்றைக்கு ஒரு இந்த மதியம் அங்கே மறுக்கா திருப்பி எடுப்போம், அந்த லைனில் நிற்கிறோம் பாருங்க. ஆ மதிய சாப்பாடு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பின்னேரம் எங்களுக்கு ஒரு வேறு மெட்ட பாட்டியோடு சேர்ந்து கூழ் பாட்டி இருக்குது. சரியோ, நீங்களும் அதில் கலந்து கொள்ளலாம். ஏன்னா எங்களோட ஒன்று கூடல் எப்படி இருக்குன்றது நீங்கள் பிறகு உங்களோட இதில் போட வேணும். அதில் கூழ் பாட்டின்னா உங்களை விளங்கும் தானே. ஆ அப்போ அந்த அந்த பாட்டியோடு நாங்கள் திறம்பட செய்யோம். இந்த சங்கத்தை முதல் முதல் உருவாக்கின பெருமை எனக்கு தான். நான் தான் முதல் முதல் தலைவராக இருந்தேன்.
இ- இவரை பெரிய உங்களுக்கு தெரியுமா தெரியா?
இப்போ
இவர் தான் ஏஎம்ஆர் என்று சொல்லி மொன்ட்ரியல்ல பெரிய பிரபல வர்த்தகர்.
நீங்கள் உண்மையில ஒரு வருடம் வந்து இதை எடுத்து இப்படி போடணும். எங்களோட பிள்ளைகளுக்கு கம்பக்கரில் இருந்து எல்லாம் இருந்து காலமையில இருந்து எல்லாம் கொடுக்குறோம். பின்னேரம் மட்டும் இந்த இரவு ஏழரை எட்டு ஒன்பது மணி அவை நிற்க மட்டும் எல்லாம் கொடுப்போம். அதே மாதிரி உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பவும் இருக்க வேணும். இதே முறை எங்களோட கள்ளியங்காடு, நான் மண் அந்த கள்ளியங்காடு மண்ணில் பிறந்த ஒரிஜினல் கள்ளியங்காடுன்னு சொல்லி அப்போ அப்படி எங்களோட எல்லாரும் உத்பகமாக ஒற்றுமையாக இருக்கிறோம். அந்த ஒற்றுமை தான் எங்களோட வளர்ச்சி. இன்னும் ஒற்றுமைப்பட நீங்களும் கள்ளியங்காடுடைய உங்களுக்கு கணக்க தெரிய வேணும். இன்னும் ஒற்றுப்பட ஒற்றுமைப்பட கணக்க இருக்குது. நிச்சயமாக அதுலேயும் நீங்கள் ஒரு முயற்சி எடுங்கோ, நாங்கள் முயற்சி எடுப்போம். அடுத்த வருஷம் இதை விட திறம்பட நடத்த ஆண்டவர் எல்லா விதத்திலும் உதவி செய்யணும் வேண்டி இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள். அதுக்கு நன்றி கூறி உங்கள்ட்ட வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இல்ல, சின்ன கரண்டி எல்லாம் விடுறான் பாவம்.
ஏ சின்னாக்கள் எல்லாம் வந்து சாப்பிடணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கல்வியங்காடு யாழ் மாவட்டத்தில் கோப்பாய்க்கும் நல்லூருக்கும் இடையில இருக்கிற ஒரு கிராமம், எங்களோட கிராமம். அந்த கிராமத்திலேருந்து இன்றைக்கு இங்கே எத்தனையோ ஆயிரம் மக்கள் வந்து நாங்கள் வருடா வருடம் ஒரு ஒன்று கூட நடத்துகிறாங்க. எங்களுக்கு அங்கே ஒரு தனி தாய் சங்கம் இருக்குது. கல்வியங்காடு ஞானபாஸ்கர சங்கம் என்று சொன்னால் யாருக்கும் தெரியாத இடமே இல்லை. எங்களுக்கு ஒரு தனி வாசிசாலை, தனி கிரவுண்ட், தனி இன்டோர் பேட்மிண்டன் மற்றும் நெட்பால் கட்டி கொண்டிருக்காங்க. பெரிய ஒரு கிரவுண்ட் வச்சு அங்கேயும் நாங்கள் இதே மாதிரி இவெண்ட் நடத்தி இன்றைக்கு கனடாவுக்கு நாங்கள் மூவ் பண்ணியும் எங்களோட ஊர் எங்களோட ஊர் நம்மட கெத்து, நம்ம ஊர் நம்ம கெத்துண்டு கனடா கலாச்சார ஒன்றியம் என்ற பேரில் சங்கம் வச்சு இன்றைக்கு எத்தனையோ வருஷமாக இந்த ஒன்று கூட நடத்தி கொண்டிருக்கோம். எந்த ஒரு காலநிலையையும் பார்க்காம மக்கள் இங்கே வந்து ஒவ்வொரு வருஷம் உங்களை சப்போர்ட் பண்ணுறவ. இது சம்மர் ஒன்று கூடலையும் தாண்டி விண்டர்லையும் நாங்கள் இன்டோர் ப்ரோக்ராம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட எங்களோட மக்களின் ஒற்றுமையால் இந்த பெரிய நிகழ்வு நடந்துருக்கு. இன்றைக்கு இந்த அண்ணன் யூடியூப் வந்து எங்களோட ஊரையும் அறிந்து எங்களை கேட்டு தான் இந்த ஊருண்ட ப்ரோக்ராம் இன்றைக்கு எடுத்தே ஆகணும் என்று சொல்லி எங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி எடுத்திருக்கிறார் என்று கேட்டால் அவருக்கு தெரியும் இந்த ஊருண்ட பெருமை, இந்த ஊர் எவ்வளோ பெரிய ப்ரோக்ராமை செய்யுதுன்னு சொல்லி அவர் தன்னை யூடியூப் சேனல் பெருமைக்காண்டி இதை செய்யலை, எங்களோட ஊரை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்கிற அந்த அண்ணன் யூடியூப்பை நீங்கள் பார்த்து அந்த அண்ணன் யூடியூப்பை சர்ப்ரைஸ் பண்ணி அவருடைய யூடியூப்பை வடிவாக பாருங்கோ, அந்த அண்ணன் யூடியூப்போட நீங்கள் இணைஞ்சிருங்கோ. இது கல்வியங்காடு ஞானபசுர கலாச்சாரத்தின் மாபெரும் ஒன்று கூடல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம். அஹ், இன்றைக்கு கல்வியங்காடு ஜிபிஎஸ் ஞானபாஸ்கர சங்கத்தின் ஒன்று கூடலில் நிற்கிறோம். இன்றைக்கு காலநிலையும் நல்லா எங்களுக்கு ஒத்து ஒத்துழைச்சி தாரபடியால் அஹ், மக்கள் கூட்டமும் நல்ல அஹ், நிறைய வளைந்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், அதே நேரம் தற்பொழுது எல்லோரும் அஹ், மதிய போஜனத்தில் கலந்து கலந்துள்ளார்கள். அதில் சின்ன பிரேக்கில் இருக்கிறோம். அஹ், இன்னும் வராதவர்கள், இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அஹ், வாங்கோ, எல்லாரும் கூடியிருக்கிறார்கள், அவர்களுடன் கலந்துரையாடலாம். காணாத பல மக்களை, பல உறவுகளை நீங்கள் கண்டு அஹ், கதைத்து மகிழ்வாக செல்வதற்கு இது ஒரு சிறந்த நாளாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, அனைவருக்கும் அன்பான ப்ரோக்ராம் ரன் பண்ணணும். உங்களுக்கு மாலை கரஞ்சுண்டல் மற்றும் கூழ் உங்களுக்கு காத்து காத்திருக்கு. அப்ப தொடர்ந்து நாங்க சோறு தந்தா நீங்க வந்து கூழ் குடிக்கிறான ஒரு நல்ல நோக்கம்.
ஓ ஜெர்மன்
அதுக்கு நாங்கள் இந்த எங்களை
சொல்லுங்க, எப்படி இன்றைக்கு மத்தியான சாப்பாடு எல்லாம் இருக்கு எப்படி?
சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு. ஆனால் பேட்டி கொடுக்க தான் சாப்பாடு இடையில நி- நிறுத்தி சா பேட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆ, வேறு என்னென்ன கறி இல்லை சொல்லுங்க, என்ன கறி?
நான் மரக்கறி சாப்பிட்றேன் இல்லை, விர விரதம்.
ஆ ஆ
ஆனபடியாக ஆட்டிறைச்சி தனியாக தான்.
ஆ ஆனால் கொஞ்சம் மரக்கறிலாம் கிடையாது, கத்திரிக்காய் கறி, பருப்பு.
அதெல்லாம் வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்கு கிடக்காத நான்.
ஆ, right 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 right.
Same class.
Jaffna சென்ட்ரலில் முந்தி படித்த நாங்கள். இப்போ கன காலத்துக்கு பிறகு இப்போ க்ளோஸாக சந்திச்சிருக்கிறோம். போன வருஷம் கண்டுனாங்களே, என்ன கதைச்சு நாங்கள் இதில் சந்திச்சதில் சந்தோஷம் என்ன.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
மற்றும் தேநீர் கோப்பைகளை உரிய இடத்தில் கார்பேஜில் இடும்படி மிகவும் தாழ். ஓகே தம்பியோட யாரு தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸா நீங்க குரூப்பா? தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸா? அப்ப நீங்க கேமுக்கு வரீங்க. ஓகே, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தாரீங்களா ப்ளீஸ்? இந்த பொட்டில பிடிச்சி ப்ளீஸ் கொஞ்சம் பேர்.
அது மாதிரி வாலிப பிரச்சனை இல்லை, இடங்க எடுத்து ஃபில் பண்ணுவாங்க. அது எப்படியும் பிடிக்கும் டோமோரி, நீங்க அவசரப்படாங்க, எப்படியும் பிடிக்கும் ஐயா. அவங்க அவங்க தண்ணியை வெளியெல்லாம் விடுவாங்க, கடைசி மட்டும் போத்து விட மாட்டாங்க வெளியில. அது விளையாட்டு நடக்கிற.
அதான் ஃபர்ஸ்ட்டு.
ஆ, ரெண்டாவது இந்த வந்து இந்த இவன் ரெண்டாவது தம்பி எப்படி தம்பி பேரை கொடுங்க. செகண்ட்.
செகண்ட் பாப்பா வேற மூணாவது இன்னும் ஒன் மோர் ஒன் மோர் பிளேஸ் இருக்கு. ஓடியோ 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 ஃபுல்லாவணும் ஃபுல்லாவணும். இந்த ஆறு நாள் வந்துட்டு மூணாவது ஏழு கொஞ்சம் கெப்ப கூட்டி வைங்க, ஏழு கெப்ப கூட்டி வைங்க please. Come on Akka, what's wrong with you? Come on Akka. இதுக்கு தான் சொல்றேன், தங்கச்சி மேல முன்னுக்கு இருத்த கூட ஆண்டு போத்துருக்க. Come on, right, one done, one done. Two, இன்னும் one more place, one more place, come on. இன்னும் one more, இன்னும் one more, come on. பக்கத்து போட்டுல பார்க்காம உங்களை பக்கத்துல விழுங்க. Okay, oh, just miss.
இது சும்மா வீடியோவாக வேறு பிரச்சனை.
பெருங்க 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 நிப்பாட்டாம குறைக்கும்.
இதால சோழ நவிக்க பயணம்.
நாங்கள் கல்யங்காடு ஞானமாசுர சங்கம் வந்து இருபத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு மேலாக இங்கே கனடாவில் இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த சங்கத்தில் இப்போ மூத்த வயது போன ஆட்கள் கொஞ்சம் பேர் முதல் இருந்து நடத்தி பிறகு படிப்படியாக வந்த இளைஞர் கைகளில் ஒப்படை ஒப்படை ஒப்படைச்சிருக்கிறோம். இப்போ இளைஞர்கள் திற திறம்பட நடத்தி கொண்டு இருக்கிறோம், தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் குறிப்பிட்ட யாரையும் ஒருத்தரும் குறிப்பிட்டு சொல்ல சொன்னாலும் பீரு கோபாலனைய ராஜகோபாலனையை விட்டு விட்டு போய் விட இயலாது. ஏனென்றால் அவர் இங்கே மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்திலேயும் எங்கள் சங்க எங்கள் ஞானமாசுர சங்கத்துக்கு பெரிய சேவை செய்திருக்கார். அதை விட மக்கள் சேவையில் அங்கே திறந்து செய்து வந்து இங்கேயும் அவர் அவன் இதை இதை நிலைநா நிலைநாட்டி கொண்டிருக்கார். கள்ளியங்காட்டு மக்களுக்கும் சங்கத்துக்கும் அவர் ஒரு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். மற்ற இப்போ உள்ள இளைஞர்களும் திறம்பட இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வருங்காலத்திலும் இதை இதை மூத்தவர்கள் ஓய்வு வர வர்ற இளைஞர்கள் நடத்துவார்கள் நம்பிக்கை இருக்குது இருக்கு எங்களுக்கு.
அதோட இவை இந்த இந்த இப்போ இப்போ இருக்கிற இளைஞர்கள் இருந்த இருந்த தலைவர் மேலே எல்லாரும் திறம்படத்தான் நடத்தினவை. சில பேருக்கு மன சில மனத்தரங்கால்கள் இருக்குது. அது பொது பொது நிறுவனங்களில் எல்லாரும் கேள்வி கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது. அதை கேட்டதை பற்றி கேட்குறதுகள் பதில் நாங்கள் சொல்கிற பதில்கள் அதுகளில் அதுகளில் சரிவுல இருந்தாலும் மன்னித்து கொண்டு தொடர்ந்து இதில் சிறப்பாக செயல்படுறதுக்கு இயலக்கூடிய ஆட்கள் வந்து பங்கு பெற்றவங்க வேண்டிக் கொள்கிறேன்.
இல்லை, உண்மையில் அதில் இன்னொரு விடயம் என்னென்னால், இப்போ இன்றைக்கு போயிருந்தேன்னு சொன்ன போல் திறம்பட காலாகாலமாக இது வளர்ந்து கொண்டு வருது ஒழிய கீழே போகல.
ஆ
ஆனால் இன்னும் இது வளரணும் என்றால் எங்களோட கல்லியங்காட்டு மக்கள், எங்களோட சல்லியங்காடு வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் நாங்கள் மக்களை ஒற்றுமையாக செயற்பட்டோம்னு சொன்னால் ஒரு காலத்திலையும் எங்களோட கல்லியங்காட்டு மக்கள் மக்கள் சங்கத்தையோ அல்லது மக்களையோ எவரும் வின் பண்ண இயலாது என்று இந்த தனிப்பட்ட கருத்து. அதில் ஒற்றுமையை பேணி நாங்கள் எல்லாரும் புவனேந்திரன் சொன்னது போல் பலவற்றை மறந்து ஒற்றுமையை நாடி பயணிக்க வேணும்னு அன்பான வேண்டுகோள்.
ஆ.
மூன்று.
வணக்கம்.
ஆ.
வணக்கம். இந்த முறை தான் நான் இதுக்கு தலைவராக இருக்கிறேன். பட் சங்கம் வந்து இப்போ கணக்கு சிறந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே கனடாவில் மட்டும் இல்லாமல் தாய்நாட்டிலேயும் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சங்கமாக சேர்ந்து ஒரு கோயில் திருப்பணி, அதோட படிக்கிற ஆட்களுக்கான உதவிகள் வந்து சில சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒற்றுமையாக இருந்து இன்னும் கூட சேவை செய்கிறதா எங்களோட நோக்கம். கனடாவிலேயும் இங்கே இருக்கிற ஆட்களோடையும் அங்கே இருக்கிற ஆட்களோடையும் தொடர்புகளை ஏற்படுத்தி அதுக்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்ததெல்லாம் மிக்க சந்தோஷம். ஒரு பாடல் ஒன்றும் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா, பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் நினைத்திடுமா, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. நன்றி.
ஓகே.
எப்படியும் வரலாம். ஓடலாம், இந்த காலம் வேகமா காட்டிட்டது. ஆ ஆ உங்கள் பேச்சு
ஆனந்தம்.
வடிவா பாருங்க, வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
நீங்கள் தான்.
பாப்போம், களத்தில் இருப்பது இரண்டு குடும்பங்கள். யாருக்கு அந்த அண்டர்ஸ்டாண்ட் இருக்குன்னு பாப்போம்.
நீங்க பிடிக்க நேத்தால பிடிக்க மாட்டீங்கன்னா சரி.
அண்ணா லைன் லைன்.
ஐஸ் நல்ல டேஸ்டா செய்கிறாங்க, கச்சை போட தராங்க, நல்ல புள்ளிகள்.
ஆ right right right. ஆ
உண்மைக்கு முடிஞ்ச நேரத்துக்கு என்ற புள்ளிகள் எல்லாம் புள்ளிகள் நான் என்றேன்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்தோம். என் ஆம்பளை பிள்ளைங்கால இன்னைக்கு நீல சேட்டோட நீல சோட் ஒரு நாள் வீட்டை வேலை அதுண்டே செய்தேன் பிள்ளை.
ஆ ரைட் ரைட் ஓகே. ஊருக்கு செய்யட்டும்.
அதான் நாங்கள் இந்தியா போய் என்னடா பழகிறான். கொடி காய்ச்சார அடிக்க வருவாங்க, பூனைக்கு அடிக்க.
இங்கே பார்த்தீங்களே ரைஸ்
பாஸ், நான் சாகிறது இருக்காது.
கூழ்.
நாடுங்க.
துணி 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 அப்படி துணி அப்படி.
அனைவருக்கும் வணக்கம்.
தம்பி கொண்டாரா மச்சான் பிள்ளை கொண்டா. Thanks ஐயா, thanks.
ஓகே. ஆமாம்.
இல்லை, வாலிபாலும் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுக்கான பரிசளிப்பு கொடுக்க போயினோம். சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. மறந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.